கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. ஏசாயா 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், உன் இருதயம் துவள வேண்டாம் என்று ஆகாஸ் ராஜாவை பார்த்து ஏசாயா சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் அங்கு சீரிய ராஜாவும் இஸ்ரவேல் ராஜாவும் எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வருகிறார்கள். இதை கேள்விப்பட்டதும் ராஜாவின் இருதயமும் அந்த ஜனத்தினுடைய இருதயமும் காட்டிலுள்ள மரங்கள் காற்றினால் எப்படி அசையுமோ அதே போல அசைந்து போய் காணப்படுகிறது. அவர்கள் இருதயம் மிகவும் கலங்கி போயிருக்கிறது. இதை பார்த்த கர்த்தர் அங்கு ஆகாஸ் ராஜாவுக்கு எதிர்கொண்டு போய் சொல்லுவதற்காக ஏசாயாவை அனுப்புகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இவர்கள் யுத்தம் பண்ணுவதற்கு என்னென்ன ஆலோசனை எடுத்தார்களோ அது ஒன்றும் நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதும் இல்லை என்று சொல் என்று சொல்லி அனுப்புகிறார். ஏனென்றால் இவர்கள் இருவரும் புகைகிற கொல்லிக்கட்டைகள் என்று சொல்லுகிறார். புகைகிற என்று சொல்லும் பொழுது கொஞ்ச நேரத்தில் தோன்றி மறைந்து போகிற ஒன்று, இதற்காக இத்தனை பயமா என்று சொல்லி தேவன் இந்த ஏசாயாவை அனுப்பி தைரியப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை நாம் அனுபவிப்பதற்கு முன்பதாகவே நாம் பயந்து சோர்ந்து போகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்களை ஒன்றும் சேதப்படுத்துவதில்லை, அப்படிப்பட்ட ஆலோசனைகள் நிலை நிற்பதில்லை, உங்களுக்கு சம்பவிப்பதும் இல்லை என்று சொல்கிறார். ஆகவே நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார் என்று சொல்கிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று நாம் அறிந்து கொள்வோமானால் கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். அவர் எருசலேமை ஒருபொழுதும் பிடிக்க விட மாட்டார். ஏனென்றால் அவர் நம்மேலே ஆதரவாய் இருக்கிறார். சத்துருவின் நோக்கமெல்லாம் நம்மை பயமுறுத்த வேண்டும், நாம் கலங்கி போக வேண்டும், நம்முடைய இருதயம் துவண்டு போக வேண்டும் என்பதுதான். ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை தேற்றிக்கொண்டே இருக்கிறாரே. அந்த கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். இப்படி நாம் துவண்டு போயிருக்கிற நேரங்களிலே கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்புவார். அல்லது அவருடைய தூதை தேவதூதர்களா போல ஊழியக்காரர்களோடு கூட நம்மோடு கூட இடைபடுவார், நம்மிடத்திலே அனுப்பி தருவார். ஆனால் எதை கண்டும் நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொண்டு தேவ சமூகத்திலே நாம் அமர்ந்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் சோர்ந்து போகிறதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஆசாப் 73ஆம் சங்கீதத்திலே சொல்லுகிறார், தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். நம்முடைய கன்மலையாகிய கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களிலும் பங்குள்ளவராயிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய சொல்லும் பொழுது, என் ஆவி என்னில் தியங்கும் போது என் பாதையை அறிந்திருக்கிறீர் என்று சொல்கிறார். நம் படுகிற கஷ்டங்கள், வேதனைகள், கலக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் நாம் இன்றும் நிலைத்திருக்கிறோம் தேவ சமூகத்திலே. இங்கு நாகமான் என்பவன் படைத்தலைவன் தான். ஆனால் அந்த தலைவன் எலிசாவை தேடி போக வைத்தார். ஆனால் இங்கு விதவை சோர்ந்து போகக்கூடாது என்பதற்காக அவளை தேடி எலியாவை செல்ல வைத்தார். ஆகவே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருப்போமானால் நம்மை அலைந்து திரிய விட மாட்டார். நாம் அமர்ந்திருந்து கர்த்தர் செய்கிற காரியங்களை பார்க்கும் மட்டும் தேவனுடைய கரத்தை, தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுவோம். அவர்கள் நமக்கு விரோதமாக எத்தனை சதி திட்டங்கள் போட்டாலும் அந்த ஆலோசனைகள் நிலை நிற்பதில்லை. அது நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவிப்பதும் இல்லை. நாம் பார்த்து பயப்படுகிற காரியங்கள் எல்லாம் ஒரு புகை போன்றது என்று எண்ணி தேவ சமூகத்திலே தேவனை மாத்திரம் மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிற அஞ்சுகிற காரியங்களை உங்களிலிருந்து விலக்குவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் ஆத்துமாவே, தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொன்ன வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய சமூகத்தை மாத்திரம் நோக்கி பார்க்க கர்த்தர் நீங்க உதவி செய்வீராக. எங்களுக்கு வேண்டிய ஒத்தாசை உதவி தேவ சமூகத்திலிருந்து, தேவ பர்வதத்திலிருந்து எங்களுக்கு வெளிப்படட்டும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.